அகில உலக கத்தோலிக்க திரு அவையின் தலைவர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறந்தது உலக மக்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த வருத்தத்தை கொடுக்கிறது. வழக்கமாக திரு அவையின் பாரம்பரியப்படி ஒரு திருத்தந்தை இறந்தவுடன் என்ன நடக்கும் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். திருத்தந்தை இறந்ததை கேள்விப்பட்ட உடனே அங்கே திருத்தந்தை பொறுப்பாக நியமித்துள்ள கேம்பர்லெங்கோ என்பவர், அதாவது தற்போது கெவின் ஃபேரல் என்கின்ற கர்தினால் அவர்கள் செல்வார்கள். அங்கே சென்று ஒரு மருத்துவரை கொண்டு அவர் இறந்து விட்டாரா என்பதை உறுதி செய்து கொள்வார். அதன்படி பாரம்பரியப்படி ஒரு சுத்தியலை எடுத்து அவருடைய தலையில் 3 முறை தட்டி அவருடைய ஞானஸ்நான பெயரை கொண்டு அழைப்பார். பிரான்சிஸ் என்பது அவர் திருத்தந்தை ஆன பிற்பாடு வைத்துக் கொண்ட பெயர். அவர் ஞானஸ்நான பெயரை சொல்லி 3 முறை அவர் தலையிலே தட்டுவார். பிறகு வெளியிலே உலகுக்கு வந்து திருத்தந்தை உண்மையாகவே இறந்துவிட்டார் என்பதை உலகுக்கு அறிவிப்பார். இப்படி அறிவித்த பிற்பாடு உடனடியாக அவருடைய கையில் இருக்கின்ற மோதிரம் எடுக்கப்பட்டு அது உடைக்கப்படுகிறது. அதை மீனவர் மோதிரம் என்று அழைப்பார்கள். ஏனென்றால் திரு அவையினுடைய முதல் தலைவர் பேதுரு அவர் ஒரு மீனவராக இருந்தார். அவர் வலை வீசுவது போல உள்ள ஒரு படத்தை மோதிரத்தில் வைத்திருப்பார்கள். எனவே அது மீனவர் மோதிரம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் அந்த மோதிரத்தின் வழியாகத்தான் முத்திரைகள் வைப்பார்கள். ஒரு ஆணை வழங்குகின்ற பொழுது, நியமனம் வழங்குகின்ற பொழுது அந்த மோதிரத்தின் வழியாக முத்திரை வழங்கினார்கள். அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்ற நோக்கத்துடன் அவர் இறந்தவுடன் அந்த மோதிரமானது உடைக்கப்படுகிறது. பிற்பாடு அவர் அடக்க சடங்குக்கான சடங்குகள் ஆரம்பமாகின்றன. அவருடைய அறைகள் முதலில் அந்த கேமர்லெங்கோ என்கின்ற கர்தினால் அவர்களால் ஆய்வு செய்யப்பட்டு இறுதி உயில், அதாவது இறுதி எண்ணம் ஏதாவது வெளிப்படுத்தி இருக்கிறாரா என்பதை அவர் படித்து பார்ப்பார். பிறகு அந்த அறையானது மூடி வைக்கப்பட்டு சீல் வைக்கப்படுகிறது. அதற்குள் யாரும் நுழைய முடியாது. அதன் பிற்பாடு இந்த அடக்க சடங்குக்காக பெட்டி தயார் செய்யப்படுகிறது. அந்த பெட்டி 3 அடுக்கு பெட்டியாக இருக்கும். முதலில் ஒரு சைப்ரஸ் பெட்டியும், அதற்கு மேல் வட்டத்திலே ஒரு உலோகத்தான பெட்டியும், அதற்கு மேல் ஓக் மரத்தாலான பெட்டியும் தயார் செய்யப்படும். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற திருத்தந்தை இப்படிப்பட்ட பெட்டி வேண்டாம், ஒரே மரப்பெட்டி இருந்தால் போதும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அதன்படி செய்வார்கள் என்று நினைக்கிறோம். பிறகு அவருக்கு திருத்தந்தைக்குரிய ஆடை அணிந்து அவருடைய தலை குல்லாய் மற்றும் அவர் கையில் வைத்திருந்த செங்கோல் மற்றும் இவற்றை அணிவித்து அவர் பயன்படுத்திய ஒரு சில அந்த நாட்டு பணத்தை காயின் என்பதை அவர்கள் அந்த பெட்டியிலே வைப்பார்கள். இந்த அடக்க சடங்கானது ஏறக்குறைய 4-6 நாட்களுக்குள்ளே முடிய வேண்டும். இந்த பெட்டியில் வைத்த பிற்பாடு பசிலிக்கா, சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவிலே இந்த பெட்டி பொதுமக்கள் பார்வைக்காக ஏறக்குறைய 3 நாட்கள் வைக்கப்படும். இந்த 3 நாட்கள் வைத்தவுடனே இதற்கு முன்னதாக அந்த கர்தினால்கள் அவை ஒன்று கூடி அவருடைய இறுதி அடக்க சடங்கு பற்றி திட்டமிடுவார்கள். திட்டமிட்ட பிற்பாடு வழக்கமாக எல்லா திருத்தந்தையர்களும் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா அந்த பேராலயத்திலே புதைக்கப்படுவார்கள். ஆனால் போப் பிரான்சிஸ் அவர்கள் தான் அவர் விரும்பிய வத்திக்கான் நகருக்கு வெளியிலே மேரி மேஜர் என்கின்ற பசிலிக்காவிலே தான் புதைக்கப்பட வேண்டும் என்று விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். அதன்படி செய்வார்கள் என்று நம்புகிறோம். ஏனென்றால் Pope John Paul the second என்பவர் தன்னுடைய உடலை போலந்து நாட்டிலே புதைக்க வேண்டும் என்று ஆசை தெரிவித்தார். ஆனால் கர்தினால்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் பசிலிக்காவிலே புதைத்தார்கள். அதன்படி இப்பொழுது இருக்கின்ற திருத்தந்தை அவர் விரும்பி அடிக்கடி ஜெபிக்கின்ற மேரி மேஜர் என்கின்ற பசிலிக்காவிலே புதைக்கப்படும் என்று விரும்பியிருக்கிறார். அதன்படி நடக்கும் என்று நம்புகிறோம். இவ்வாறு அந்த அடக்க சடங்கானது ஏறக்குறைய 2.5 மணி நேரம் நடைபெறும். அப்பொழுது இந்த இடைப்பட்ட காலம் சேதே வேக்கன்சியா என்று சொல்லுவார்கள். அதாவது அந்த இடம், அந்த போப்பான இடமானது காலியாக இருக்கிறது. அந்த இடத்தை அறிவிப்பார்கள். எனவே அவருக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற சுவிஸ் கார்ட்ஸ் எல்லோரும் தங்களுடைய பாதுகாப்பை விலக்கிக் கொள்வார்கள். என்றால் திருத்தந்தை இல்லாத இடத்தில் பாதுகாப்பு தேவையில்லை. எனவே அவர்கள் விலக்கிக் கொள்வார்கள். இவ்வாறு இந்த இடமானது நிரப்பப்படும். அடுத்த தேர்தல் நடைபெறுகின்ற வரை இந்த கர்தினால் பேரவையும் இந்த நிர்வாகம், அந்த திரு அவை நிர்வாகத்தை சுமூகமாக எடுத்துச் செல்வார்கள். பிறகு பேரவை தேர்தலுக்கான, திருத்தந்தை தேர்தலுக்கான பேரவை நடைபெறும். இவ்வாறுதான் திருத்தந்தையினுடைய இறுதி அடக்க சடங்கு நடைபெறும்.